மல்லிகையில் மலர்ந்த பேரறிஞர் அண்ணாவின் முகம். பேரறிஞர் அண்ணாவின் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்ற வாசகத்தை நினைவு கூர்ந்து மல்லிகையில் பேரறிஞர் அண்ணாவின் ஓவியம் வரைந்து அசத்தல். தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர், திமுகவை தோற்றுவித்தவரான பேரறிஞர் அண்ணாவின் நினைவு நாள் இன்று. தமிழ்நாடு இன்று ஒட்டுமொத்த இந்தியாவின் பிற மாநிலங்களுடன் ஒப்பிடும்போது மேலை நாடுகளுக்கு இணையான கல்வி, தொழில், வேலைவாய்ப்பிலும் முன்னேறிய மாநிலமாக வருகிறது. அதற்கான அடித்தளமிட்ட தமிழ்நாட்டின் அரசியல் தலைவர் பேரறிஞர் அண்ணா என்றால் மிகையல்ல. சமத்துவத்தை நிலைநாட்ட அவர் ஏழை எளியோரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த திராவிட அரசியலை ஆட்சியில் அரியணையில் ஏற்றிய முதல் தலைவரான அண்ணா ஒரு தத்துவ ஞானி. ஒன்றை குலம் ஒருவனை தேவன் என்று ஒற்றுமை நல்லிணக்கத்தை போதித்த பேரறிஞர் அண்ணா எதிர்த்தரப்பின் கருத்தையும் மதிப்பளிக்கும் விதத்தில் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் ஒன்று என்றார். இன்றளவு நமக்கு தேவைப்படும் இந்த தத்துவத்தை தந்த தத்துவ ஞானியாக போற்றப்படுகிற பேரறிஞர் அண்ணாவின் நினைவை போற்றும் வகையில் கோவையைச் சேர்ந்த ஓவியர் யு எம் டி ராஜா மல்லிகை பூவில் அண்ணாவின் ஓவியத்தை வரைந்து மலரஞ்சலி செலுத்தினார். மல்லிகையில் மலர்ந்த அண்ணாவின் முகம் போலவே அவரின் தத்துவமும் மனிதர்களின் மனங்களில் வீசட்டும் என்பது அவரின் எண்ணமாக இருக்கிறது.